ஓம் சக்தி அம்மா சரணம். Sreemadam Jothida Nilayam ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் முரளி. பாலதிரிபுர சுந்தரி அருளாலும் சக்தியம்மா கருணையினாலும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இன்று முப்பதாம் தேதியில் பிறந்தவருடைய சிறப்பு பலன்கள். இவர்கள் மிக சிறந்த அறிவாளிகள், விஞ்ஞான அறிவுடையவர்கள், நுண்ணியம் அறியக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க, தீர்க்கமான முடிவு எடுப்பாங்க. எல்லா காரியங்களிலும் வெற்றியும் ஆற்றலும் கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும். சுய லாபம் இல்லாவிடலும் கூட மன திருப்திக்காக மிக கடினமான காரியங்களை செய்து வெற்றி காண்பார்கள். தீவிரவாத மனப்போக்கு கொண்டவர்கள், கம்பீரமாக வாழக்கூடியவர்கள், எதையும் விரைவில் அறிந்து கொள்ளும் புத்திசாலிகள், துப்பறிவதில் நிபுணராக இருப்பார்கள். தோல்விகளுக்கு அஞ்சாதவர்கள், போட்டியிட்டு வெற்றி காண்பார்கள். கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். நடனம், இசை போன்ற ஆர்வத்தை ரசிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். கவிதை எழுதுதல், கதைவசனம் எழுதுதல், நடித்தல் போன்றவற்றில் இயற்கையாகவே ஆற்றல் அமைந்திருக்கும். கற்பனை வளம் நன்கு இருக்கும். இயற்கை காட்சிகளை காண்பதிலும் வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை சுற்றி பார்ப்பதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். ஆன்மீகம், கலை, காவியம் மனதை கவரும் ஆற்றல் உடையவங்க. தனிமையாக எல்லா காரியங்களிலும் ரசிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. எல்லா சுகங்களையும் அனுபவிப்பாங்க. மூளை நல்ல பலமிக்கதாக இருக்கும். உணர்ச்சியை காட்டக்கூடியவர். புகழ் பெறுவதில் பெரும் விருப்பம் இருக்கும். சுகத்தை அனுபவிக்கவும் பணத்தை கணக்கு பார்க்காமல் செலவழிப்பார்கள். நல்ல குணம் இருக்கும். அரசியல் ஞானம் பெற்றவர்கள், அறிவாற்றல் அதிகம் பெற்றவர்கள், வாழ்வில் எல்லா சுகங்களையும் அனுபவித்து வளமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். நன்றி, வணக்கம்.